தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். narendra modi 3.0, பாரதத்தை மூன்றாவது முறையாக narendra modi அவர்கள் ஆட்சி செய்ய துவங்கியுள்ளார். பாஜகவின் கூட்டணி ஆட்சி துவங்கியுள்ளது. இந்த கூட்டணி ஆட்சி நிலைக்காது, இந்த கூட்டணி ஆட்சி உடைந்துவிடும். ஏன்னா பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடையாது. தனி பெரும்பான்மை இருந்தா மட்டும்தான் பாஜக நிலைக்கும். கூட்டணி ஆட்சி அப்படின்னா கூட்டணி கட்சி தலைவர்களை நம்ப முடியாது, அவங்க வேறு கட்சிக்கு மாறிடுவாங்க. அதனால பாஜகவினுடைய ஆட்சி இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதுக்குள்ள வந்து முடிஞ்சிடும். இந்த சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் நம்ப முடியாது என்று ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி ஆளுங்களாம் என்ன சொல்றாங்க, நாங்க எப்படியாவது அவங்களை எங்க பக்கம் அழைச்சிட்டு வந்துருவோம், சந்திரபாபுவையும் நிதிஷ்குமாரையும் எங்க பக்கம் அழைச்சிட்டு வந்துருவோம், எப்படியாவது பாஜக கூட்டணியை உடைப்போம், இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து நடக்குமா, இதற்கு சாத்தியமா அப்படின்னு பார்த்தா அதை பத்தி தான் முழுசா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பல பேரோட கேள்வியும் வந்து அதுதான், பாஜக கூட்டணியை உண்மையிலே உடைக்க முடியுமா, உடைக்கிற நிலைமையில தான் வந்து அந்த கூட்டணி இருக்கிறதா, இதை பற்றி தான் நாம தெளிவா பார்க்க போகிறோம். சட்டம் என்ன சொல்லுது அதையும் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்தியாவுல ஆரம்ப காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, முதல்ல இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது ஒரு கட்சி தான் இருந்தது, காங்கிரஸ் மட்டும்தான் இருந்தது. அன்னைக்கு எதிர்கட்சின்னு ஒண்ணு கிடையாது. அதனால தொடர்ந்து மூன்று முறையாக நேரு இருந்தார். காங்கிரஸை வந்து அழிக்கவே முடியல. 1980கள் 90கள் வரைக்குமே வந்து காங்கிரஸ் அழிக்க முடியல. காங்கிரஸுக்கு எதிரணி அப்படின்னு ஒரு பலமான எதிரணி யாருமே கிடையாது. ஸோ பாஜக வந்து 80கள்ல தான் துவங்குறாங்க. பாஜக என்ற கட்சியை துவங்கி காங்கிரஸுக்கு எதிராக தீவிரமான பிரச்சாரம், அப்புறம் கொள்கைகளை வந்து தீவிரமா முன்னெடுக்கிறது, இப்படி எல்லாம் வந்து பாஜக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலம் இந்தியாவுல வந்து எதிர்கட்சியே இல்லாமல் இங்க வந்து காங்கிரஸ் தான் வந்து எதிர்ப்பே இல்லாம இந்தியாவை ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இப்போ காங்கிரஸுக்கு எதிர்ப்பு பிஜேபி வந்து விட்டது. இப்போ பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இதுல narendra modi அவர்களை நேருவோடு ஒப்பிட வேண்டாம். ஏன்னா நேரு வந்து எதிர்கட்சியே இல்லாம கண்டினியூஸா இருந்தாரு. ஆனா இங்க எதிர்கட்சிகள் இருந்தும் narendra modi அவர்கள் மூன்றாவது முறையா வந்திருக்காரு. அதுவும் வந்து ஒரு கட்சி ரெண்டு கட்சி இல்லைங்க, இந்தியாவில் பல கட்சி ஆட்சி முறை நடக்கிறது. பாஜகவிற்கு எதிராக கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 80% அரசியல் கட்சிகள் அப்படியே ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. இப்படி பல எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து பாஜகவை எதிர்க்கிறாங்க. அதையும் மீறி பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. narendra modi அவர்கள் பிரதமராக வந்திருக்கிறார் என்றால் பிரதமர் narendra modi அவர்கள் உண்மையிலே வந்து ஒரு வரலாற்று நாயகன் தான். ஏன்னா இத்தனை எதிர்கட்சிகளை தாண்டி வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காலத்துல எதிர்கட்சிகள் யாருமே இல்லாம நேரு வந்தாரு, அதையே வந்து பெரிய சாதனையா பார்த்தாங்க. ஆனா அதை விட பல மடங்கு பெரிய சாதனை தற்பொழுது narendra modi அவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார். சரி, இப்ப நாம இந்த கட்சி தாவல், அப்புறம் பாஜகவோட கூட்டணி, அந்த கூட்டணியில சந்திரபாபு நாயுடு விலகுவாரா இல்ல நிதிஷ்குமார் விலகுவாரா, இதை பத்தி மக்கள் பேசுறாங்க, அரசியல் விமர்சகர்கள் பேசுறாங்க இல்லையா, இந்த விஷயத்துக்கு வருவோம். முதல்ல சந்திரபாபு நாயுடு அவர்களை வந்து நாம பார்த்தோம் அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் ரெட்டிக்கும் இங்கு ஆந்திரால ஆகாது. அந்த தலைநகர் பிரச்சனையே பெரும் பிரச்சனை. சந்திரபாபு நாயுடு வந்து அமராவதியை வந்து தலைநகரமா போடணும் அப்படின்னு அவர் முடிவு பண்றாரு. இல்ல இல்ல, அமராவதி வந்து நாயுடுக்கள் இருக்கிற ஏரியா, சந்திரபாபு நாயுடு அவங்க ஆளுங்க இருக்கிற பக்கமா வந்து போடுறாரு. விசாகப்பட்டினத்தை அவர் புறக்கணிக்கிறார். ஏன்னா விசாகப்பட்டினம் ரெட்டிகள் அதிகமா இருக்கக்கூடிய ஊரு. அதனால சந்திரபாபு நாயுடு இந்த அமராவதியை வந்து புது தலைநகரமா கொண்டு வர்றாரு. எல்லா வளமும் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினத்தையே தலைநகரமா வச்சு நாம ஆந்திராவை ஆட்சி பண்ணலாம்னு ஒரு பக்கம் ஜெகன்மோகன் சொல்ல, இல்ல அதெல்லாம் முடியாது, நம்ம வந்து அமராவதி தான் கொண்டு வரணும்னு அங்க வந்து இந்த ரெட்டி நாயுடு இந்த ரெண்டு சமூகங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸ் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அதிகமா முட்டிக்குது. அந்த தலைநகர் பிரச்சனைங்கிறது ஆந்திராவோட உள் பிரச்சனை, அதை பத்தி இங்க பெருசா நம்ம பேச வேண்டாம். சோ அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது ரெட்டி நாயுடு அப்படிங்கிற அந்த ரெண்டு கம்யூனிட்டி பிரச்சனையா தான் இன்னைக்கு வரைக்கும் ஆந்திராவுல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் இப்போ இதற்கு முன்னால ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சரா இருக்கும்பொழுது சந்திரபாபு நாயுடுவை அரெஸ்ட் பண்றாரு. அரெஸ்ட் பண்ண உடனே அந்த நேரத்துல சந்திரபாபு நாயுடுவை காப்பாற்றியது பாஜக. சோ அந்த நன்றி விசுவாசம் அப்படிங்கிறது சந்திரபாபு நாயுடுவுக்கு நிச்சயமா இருக்கும். அங்க உள்ள அரசியலை பத்தி நாம பேசாம என்ன நடந்ததுங்கிறத பத்தி மட்டும் பேசுவோம். ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாரு. அந்த நேரத்துல காங்கிரஸ் கூட வந்து சந்திரபாபு நாயுடுவை வந்து காப்பாத்தல, அவரை வெளியே கொண்டு வரல. ஆனா பாஜக தலையிட்டு சந்திரபாபு நாயுடுவை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அந்த நன்றி விசுவாசம் என்பது சந்திரபாபு நாயுடுவுக்கு இருக்கும். அதையும் மீறி சந்திரபாபு நாயுடு போவாரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதற்கு முன்னால 2019 அந்த டைம்ல வந்து சந்திரபாபு நாயுடு பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கவில்லை. அந்த டைம்ல வந்து அவர் காங்கிரஸ் பக்கம் இருந்தாரு. அப்பொழுதே அந்த காங்கிரஸ் கட்சியில அவங்க இவரை சந்திரபாபு நாயுடுவை இவங்களை வந்து எப்படி பார்த்தாங்க, ரொம்ப கீழ்த்தரமா பார்த்தாங்க. அந்த காங்கிரஸ் கூட்டணி என்பது சந்திரபாபு நாயுடுவை மதிக்கவில்லை. அங்க உட்கட்சியில அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சந்திரபாபு நாயுடு நல்லா பார்த்துட்டார், ஏற்கனவே வந்து காங்கிரஸோட கூட்டணியில இருக்கும் பொழுதே. சோ அப்போ அவருக்கு நல்லா தெரியும் இந்த காங்கிரஸ் கூட்டணி என்பது வேலைக்கு ஆகாது. காங்கிரஸ் கிட்ட ஒரு 90, 100 கூட வரல, 98 அந்த 90கள்ல தான் வந்து அவங்க தொகுதிகளை கையில வச்சிருக்கிறாங்க. 100 தொகுதி கூட காங்கிரஸ் கிட்ட கிடையாது. ஒருவேளை நாம காங்கிரஸ் பக்கம் போனாலுமே அங்க பல கட்சிகளோட தலையீடு இருக்கும். இங்க பிஜேபிலயாவது 2 கட்சி சப்போர்ட் இருக்கு, போதும், இந்த 2 கட்சி சப்போர்ட் பண்ணாலே பிஜேபி ஆட்சிக்கு வந்துடும். ஆனா காங்கிரஸோட ஆட்சி வந்தது அப்படின்னா காங்கிரஸ் கிட்ட 100 தொகுதி கூட கிடையாது. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி தொகுதிகள் வந்து முக்கால்வாசி தொகுதிகள் வந்து கூட்டணி கட்சிகள் கிட்ட தான் இருக்கும். அதனால காங்கிரஸோட உண்மையான ஆட்சி இருக்காது.
கூட்டணி கட்சிகள் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆட்சியும் ஒழுங்கா நடக்காது அப்படிங்கிறது சந்திரபாபு நாயுடுவுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் சந்திரபாபு நாயுடுவும் சரி நிதிஷ்குமாரும் சரி தெளிவா முடிவெடுத்து பிஜேபி பக்கமே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் காங்கிரஸ் பக்கமே போனாலும் அங்கே ஆட்சி என்பது அவங்களால காங்கிரஸால செய்ய முடியாது. கூட்டணி கட்சிகள் என்ன சொல்லுதோ அதைத்தான் அவங்களால கேட்க முடியும். இங்க பிஜேபிலையாவது வந்து பிஜேபி கிட்ட ஒரு 240, அப்புறம் இந்த சுயேட்சை வேட்பாளர்கள் 10 பேர் வந்து பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 250 எம்பிக்களோட ஆதரவு பிஜேபிக்கு இருக்கு. ஆனா காங்கிரஸுக்கு 100 எம்பி ஆதரவு கூட கிடையாது. 95, 98 இந்த ரேஞ்சில தான் வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவு என்பது இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸோட சேர்ந்து நாம கூட்டணி ஆட்சி அமைக்கிறதை விட பிஜேபிலேயே இருந்தோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு 10 வருஷம் நல்ல அதாவது சாலை விரிவாக்க பணிகளாகட்டும், எக்ஸ்பிரஸ் வேயாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களா இருக்கட்டும், தொடர்ந்து ஒரு 10 வருஷம் சிறப்பா ஆட்சி நடத்திட்டு இருக்காரு narendra modi. உலக அளவுல, சர்வதேச அளவுல இந்தியாவிற்கு நல்ல பெயர் எடுத்துக் கொண்டிருக்காரு. உலக அளவுல நம்பர் 1 லீடர்னு பேர் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு லீடர் narendra modi அவர்கள். அவரை வந்து நாம முதுகுல குத்துறதா, வேண்டாம், இது சரிப்பட்டு வராது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சிருக்காங்க. சோ நிச்சயமாக சந்திரபாபு நாயுடுவும் சரி நிதிஷ்குமாரும் சரி முதுகுல குத்த மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சட்டம் என்ன சொல்லுது? இப்ப எம்பிக்கள் யாராவது கட்சி மாறுறாங்க, திடீர்னு சந்திரபாபு நாயுடுவோட எம்பிக்கள் தாமாக முன் வந்து யாராவது வந்து காங்கிரஸ் பக்கம் போறாங்க, சந்திரபாபு நாயுடு பேச்சை கேட்காம நிதிஷ்குமார் பேச்சை கேட்காம தனியா வந்து இவங்க காங்கிரஸ் பக்கம் போனாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல கட்சி தாவல் தடை சட்டம் என்பது வேலை செய்யும். இந்தியாவுல கட்சி தாவல் தடை சட்டம் என்பது ராஜீவ்காந்தி பீரியட்ல கொண்டு வரப்பட்டது. ஒரு எம்பியோ அல்லது ஒரு எம்எல்ஏவோ தன்னுடைய, அதாவது அவர் சுயமா முடிவெடுத்து அவர் வந்து எம்பியாவோ எம்எல்ஏவோ தேர்தலில் வந்து ஜெயிச்சதற்கு பிறகு அவர் வேற கட்சிக்கு மாறுறாரு அப்படின்னா அவருடைய எம்பி பதவியோ எம்எல்ஏ பதவியோ வந்து பறிக்கப்படும். இதை வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் போனாங்க அப்படின்னா அவங்களோட பதவி வந்து பறிச்சிருவாங்க, அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்கும். ஆனா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க கேட்கலாம், இல்லைங்க அப்படிலாம் பார்த்தா இப்போ மகாராஷ்டிராலலாம் வந்து மொத்தமா எம்எல்ஏக்கள் அப்படியே கொத்து கொத்தா மாறுறாங்களே, அப்ப அந்த இடத்துல கட்சி தாவல் தடை சட்டம் வேலை செய்யாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வேலை செய்யாது. அதாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, 3ல் 1 பங்கு, ஒரு கட்சியில மொத்த எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல 3ல் 2 பங்கு எம்பிக்கள் அல்லது எம்எல்ஏக்கள் ஒரு கட்சியில இருந்து வேற கட்சிக்கு தாவுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பதவி பறிக்கப்படாது. இதற்கான காரணம் என்ன நீங்க கேட்கலாம். என்னங்க இப்படியெல்லாம் சட்டம் இருந்தா எப்படிங்க, கட்சி மாறிக்கிட்டே இருப்பாங்க, ஆட்சி மாறிக்கிட்டே இருக்கு, இது நல்லாவா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கான காரணமே வந்து தேர்தல் செலவு தான். இப்போ ஒரு எம்எல்ஏ அல்லது ஒரு எம்பி அல்லது ஒருத்தர் ரெண்டு பேர், ஒரு 4-5 பேர் வந்து மாறுறாங்க அப்படின்னா அவங்களோட பதவியை பறிச்சுட்டு அந்த தொகுதிக்கு, அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கோ அல்லது அந்த சட்டமன்ற தொகுதிக்கோ நாம இடைத்தேர்தலை நடத்த முடியும். ஆனா ஒரு 20-30 பேர் அல்லது ஒரு 50-60 பேர் இப்படி மொத்தமாக ஒரு கட்சியில 3ல் 2 பங்கு எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் மொத்தமா அப்படியே வேறு கட்சிக்கு மாறும் பொழுது அத்தனை தொகுதிக்கும் வந்து நம்மளால இடைத்தேர்தல் நடத்த முடியாது. அதாவது கவர்மெண்டால இடைத்தேர்தல் நடத்த முடியாது. ஏன்னா பல ஆயிரம் கோடி செலவு பண்ணணும். தேர்தல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த தேர்தல் செலவுக்கு பயந்துகிட்டு தான் இந்தியன் கவர்மெண்ட்டே வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவையும் எடுத்திருக்காங்க. அதை பத்தி நாம நிறைய பேசியிருக்கோம். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் வரணும், இதற்கு முன்னால ஒரு கண்டினியூஸா 25-30 வருஷம் ஒரே நாடு ஒரே தேர்தல் இருந்தது. அது வந்து இடையில தான் மாறிடுச்சு இந்திரா காந்தி பீரியட்ல. ஸோ அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலால எவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் நம்ம சேனல்ல. ஸோ இந்த தேர்தல் செலவுகள் அப்படிங்கிறது மிக அதிகமா இருக்கும். பாதுகாப்பு தேவைப்படும், அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து லீவ் கொடுக்கணும், ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் விடணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட தலைவலிகள் ஒரு ஒரு தொகுதியிலும் இருக்கு. அதனாலதான் 3ல் 2 பங்கு முக்கால்வாசி எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் மொத்தமா அப்படியே கேங்கா ஒரு கட்சியிலிருந்து வேற கட்சிக்கு தாவுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பதவி பறிக்கப்படாது, அவங்க கட்சி மாறினது செல்லும் அப்படின்னு தான் வந்து சட்டம் சொல்லுது. ஸோ இதுதான் வந்து சட்டம் சொல்கிற காரணம். இதனாலதான் வந்து மகாராஷ்டிராவிலையும் அடிக்கடி ஆட்சி மாற்றங்கள், அப்புறம் நிறைய எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு தாவுறது, ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் 2 பேர் அல்லது ஒரு 5 பேர் வரைக்கும் வந்து வேற கட்சிக்கு தாவுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனை இல்லை. இப்போ சட்டப்படி பார்த்தாலும் வந்து இப்ப கேங்கா வந்து சந்திரபாபு நாயுடுவோட எம்பிக்கள் மொத்தமா மாறுறாங்கன்னா மாறவும் மாட்டாங்க. இப்ப சந்திரபாபு நாயுடு கிட்ட இருக்க எம்பிக்களோ நிதிஷ்குமார் கிட்ட இருக்க எம்பிக்களோ அவங்க கட்சியோட தலைமை கேட்டுதான் செயல்படுவாங்க. மொத்தமா மாறினாங்க அப்படின்னா நாளைக்கு அப்புறம் அவங்க கட்சி தலைவர் முகத்துல எப்படி முழிப்பாங்க, நாளைக்கு அதே தொகுதியில அவங்க எப்படி ஓட்டு கேட்டு வருவாங்க? ஸோ மொத்தமாக கேங்கா வந்து இந்த 2 பேர், அதாவது நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு, இவங்களுடைய கட்சி தலைவர்கள் அந்த கட்சியோட எம்பிக்கள் வந்து மொத்தமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள்கிட்டையும் நிதிஷ்குமார் அவர்கள்கிட்டையும் வந்து கூட்டணி ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையெழுத்து வாங்கியிருக்காங்க, அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அதனால அவங்க மாற மாட்டாங்க, சட்டப்படி அந்த அக்ரிமெண்ட் என்பது செல்லும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இவ்வளவு விஷயம் இருக்குங்க. அதனால வந்து அந்த பாஜகவினுடைய கூட்டணி ஆட்சி என்பது கவிழாது. எந்த காரணத்தை கொண்டும் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் வேற கட்சிக்கு மாறவும் மாட்டாங்க. அதே போல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன், காங்கிரஸோட கூட்டணி கட்சிகளை சேர்ந்த எம்எல்ஏக்கள் மொத்த மொத்தமா வந்து அப்படியே செட்டு செட்டா நம்ம பிஜேபி பக்கம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படி வந்துட்டாங்க, ஒரு 50 எம்பிக்கள் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும்? வந்துட்டாங்கன்னா பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைச்சிரும். அப்புறம் பாஜகவை யாராலும் அசைக்க முடியாது. ஸோ காங்கிரஸோட கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய எம்பிக்களே பாஜக பக்கம் வந்தாங்கன்னா அது நடக்கும், பொறுத்திருந்து பாருங்க, நிச்சயமா நடக்கும். அதனால ஒரு சில ஆண்டுகள்ல ஏன் எப்ப வேணாலும் நடக்கலாம். அடுத்த மாசம் நடக்கலாம், அடுத்த 2 மாசத்துல நடக்கலாம், 6 மாசத்துல நடக்கலாம், ஒரு வருஷத்துக்குள்ள நடக்கலாம். ஆனா பாஜக தன்னுடைய தனி மெஜாரிட்டியை வந்து கண்டிப்பா நிரூபிப்பாங்க. தனக்கு தேவையான மெஜாரிட்டி எம்பிக்களை வேற கட்சியிலிருந்து பல்கா மகாராஷ்டிரால பண்ண மாதிரியே மொத்தமா வந்து இழுப்பதற்கான வேலைகளையும் பாஜக செய்யும். அப்படி கண்டிப்பா செய்வாங்க, நீங்க பொறுத்திருந்து பாருங்க. அப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு பாஜக என்ன சொல்கிறதோ அதுதான் நடக்கும். அதனால பாஜக ஆட்சியை வீழ்த்துவது என்பது இனிமே கடினம் தான். இனிமே இந்தியாவை பாஜக மட்டும்தான் ஆட்சி செய்யும். காங்கிரசுக்கு அழிவு காலம் துவங்கி விட்டது. 400 சீட்டுக்கு மேல பிஜேபி ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க இன்னும் அசால்ட்டா இருந்திருப்பாங்க. பிஜேபி ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்திருப்பாங்க, காங்கிரஸ் எங்க இனிமே வரப்போகுதுன்னு. ஆனா காங்கிரஸ் 200 கிட்டத்தட்ட அந்த கூட்டணியை சேர்ந்து நெருங்கிடுச்சு. அப்ப பார்க்கும்பொழுது பிஜேபி என்ன நினைப்பாங்க, இதற்கு மேல காங்கிரஸையும் அவங்க கூட்டணி கட்சிகளையும் நம்ம விட்டு வச்சோம்னா அடுத்த எலெக்ஷனுக்கு இவங்க நம்மளை தோக்கடிச்சிருவாங்க, நம்மளை சாப்பிட்டுருவாங்க, அடுத்த முறை பாஜக வருவது கடினம். அதனால இப்போ நாம மூணாவது முறை ஆட்சியில இருக்கோம். இப்ப இருக்கும் போதே இந்த காங்கிரஸையும் காங்கிரஸோட கூட்டணி கட்சிகளையும் மொத்தமா அழிச்சிட்டோம் அப்படின்னா அதற்கு பிறகு எதிர்ப்புகள் இருக்காது அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்டையும் பிஜேபி யோசிப்பாங்க. அதனால காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை உடைப்பதற்கான வேலைகளை பாஜக நிச்சயம் செய்யும். இதனால இறுதியா என்ன சொல்றேன் அப்படின்னா, பாஜகவை இனிமே யாராலும் அழிக்க முடியாது, இந்தியாவை பாஜக தான் ஆட்சி செய்யும் என்ற ஒரு அழுத்தமான கருத்தையும் சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.